ஜனவரியில் புதிய புயல் உருவாகிறதா அப்படின்னு பலரும் பல கேள்விகள் தொடர்ந்து கேட்குறீங்க. கன்ஃபார்மாக ஒரு புயல் வருமா ப்ரோ ஜனவரியில், எதிர்பார்க்கலாமா? ஏன்னா நார்த் ஈஸ்ட் மான்சூன் பொறுத்த வரைக்கும் ஜனவரி மாதங்கள் வரைக்கும் இருக்கும்னு சொல்லியிருக்கீங்க. அதனால இன்னொரு புயல் ஏதாவது புதுசாக எதிர்பார்க்கலாமா இந்த வருஷம்? ஏன்னா இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது வடகிழக்கு பருவமழை முடிவடைகிறதுக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் தொடர்ந்து கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். ஏன்னா மழை பொழிவு இப்போதான் நமக்கு தீவிரமாகவே ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா நீண்ட நாட்களுக்கு அப்புறம் சென்னை பகுதிகளில், ஏன்னா டிசம்பர் முதல் வாரத்தில் பெய்த மழை, அதுக்கப்புறம் சென்னை பக்கம் மழையே வராமல் இருந்தது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பரவலாக பத்து சென்டிமீட்டர் பதினோரு சென்டிமீட்டர்னு மழை பொழிவு பெரும்பாலான பகுதிகளில் பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து ஒரு கன முதல் மிக கனமழையாகவே நம்ம பார்க்கிறோம். நிறைய இடங்கள்ல சென்னை மட்டும் இல்லை, இன்னும் செங்கல்பட்டு மாவட்டத்தில், அதே மாதிரி தஞ்சாவூர், திருவாரூர் பக்கம், இன்னும் தென் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளிலும் பரவலாக மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஜனவரி மாதத்தில் புயல் உருவாகுமா அப்படிங்கிற புதிய கேள்விகளுக்கும் கண்டிப்பா நம்ம பதில் கொடுக்க போகிறோம். நீங்க மறக்காம கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு நீங்க பயன்பெறுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து கொஞ்ச நேரம் மட்டும் வானிலை அறிக்கையை கேட்டு அதுக்கப்புறம் போயிடுறீங்க. தினந்தோறும் வானிலை அறிக்கை கேட்கணும். சில பேர் வந்து இரண்டு நாட்களுக்கு ஒரு முறை இல்லை ஒரு வாரத்துக்கு ஒரு முறை மட்டும் வந்து வானிலை அறிக்கை கேட்டு போறீங்க. எல்லாருமே நீங்க தினந்தோறும் வானிலை அறிக்கை கேட்டாதான் உங்க மாவட்டத்துல மழை வாய்ப்புகள் எப்போ அப்படிங்கிற தகவல் உங்களுக்கு தெரிய வரும். சரி, எதனால இப்போ கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல பரவலாக மழை கிடைச்சது? ஏதாவது காற்று சுழற்சிகள் வங்கக்கடல் பகுதிகளை நிலவி கொண்டிருக்கா அப்படின்னு சில பேர் கேள்விகள் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா நம்ம பார்க்கலாம். சில காற்று சுழற்சிகள், இரண்டு முக்கியமான காற்று சுழற்சிகள் பொறுத்த வரைக்கும் வங்கக்கடல் பகுதிகளில் நிலை கொண்டிருக்கிறது. அதே மாதிரி லட்சத்தீவு குமரிக்கடல் பகுதிகள் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியானது நிலவி கொண்டிருக்கிறது நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி இலங்கை கடலோர பகுதிகளுக்கு அப்பால் உள்ள தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியானது நிலவி கொண்டிருக்கு. அப்போ இரண்டு காற்று சுழற்சிகள் பொறுத்த வரைக்கும் தமிழகத்திற்கு அருகே நிலவி கொண்டிருப்பதன் காரணமாக சில மாவட்டங்கள்ல கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவாகியது. அதே மாதிரி உள் மாவட்டங்கள்ல பனிப்பொழிவுகள், சமவெளி பகுதிகளாகட்டும், அதே மாதிரி மேற்கு தொடர்ச்சியில் இருக்கக்கூடிய மலை பகுதிகளாகட்டும், இந்த இரண்டு சமவெளி மற்றும் மலை பகுதிகள் இரண்டிலுமே நமக்கு வந்து இயல்பிலிருந்து இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பநிலை குறைகிறதுனால அதிகாலை மூன்று மணி முதல் காலை ஏழு மணி வரைக்கும் பனிப்பொழியினுடைய தீவிரம் ஒரு சில பகுதிகளில் நம்மளால பார்க்க முடிகிறது. இயல்பிலிருந்து ஒரு குறைவான வெப்பநிலையே நமக்கு வந்து இன்னும் பதிவாகிட்டு இருக்கு. ஜனவரி மாதங்கள் வந்தாலுமே கூட இந்த பொங்கல் முடிகிற வரைக்கும் பனிப்பொழிவானது அதிகாலை நேரத்துல குறைவதற்கான வாய்ப்பு இருக்காது. தை பிறந்த பிறகுதான் படிப்படியாக அந்த பனிப்பொழியினுடைய தாக்கம் கணிசமாக குறைய ஆரம்பிச்சு மற்றும் பிப்ரவரி மாதத்தினுடைய இரண்டாவது வாரங்கள் வரைக்கும் இந்த பனிப்பொழிவு இருக்கும். இதற்கு நடுவுல அவ்வப்போது நமக்கு மழை பொழிவும் எதிர்பார்க்கலாம். அந்த நடுவில் அவ்வப்போது வரக்கூடிய அந்த மழையினுடைய தேதிகள் தான் ஏற்கனவே நம்ம நீண்ட நாட்களாக சொல்லிட்டு இருந்தோம். அதுல ஒரு பகுதி நமக்கு பதிவாயிடுச்சு. ஜனவரி ஒன்றாம் தேதி நம்ம மழை சொல்லியிருந்தோம். அதே மாதிரி டிசம்பர் முப்பது முப்பத்தி ஒண்ணுல மழை சொல்லியிருந்தோம். பரவலாக நிறைய இடங்கள்ல மழையும் பதிவாக ஆரம்பிச்சது.
கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அறிவித்தபடி பரவலாக தமிழகத்திலும் கனமழை பொறுத்த வரைக்கும் கொட்டி தீர்த்ததை பார்த்தோம். இன்னும் மழை முடியலை, அதுதான் நம்ம திருப்பி சொல்கிறோம், மழை இன்னும் முடியலை. அடுத்த தேதிகள் மறக்காமல் நீங்கள் எல்லாமே குறித்து கொள்ளுங்க. தமிழகத்தில் இன்னும் ஓ அதாவது இன்றும் ஒரு சில மாவட்டங்கள் இன்றைக்குமே கூட கடலோர பகுதிகள் மற்றும் டெல்டா பகுதிகள், உள் மாவட்ட பகுதிகளில் பரவலாக மழையினுடைய தீவிரம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. தமிழகத்தில் இன்றும் ஒரு சில மாவட்டங்களில் பரவலாக மழையானது தீவிரம் அடையக்கூடும். ஆகவே தொடர்ந்து விட்டு விட்டு நமக்கு இன்னும் நமக்கு பல்வேறு பகுதிகளில் மழைக்கான வாய்ப்புகளையும் எதிர்பார்க்கலாம். தமிழகத்தில் இன்றும் ஒரு சில மாவட்டங்களில் பரவலாக மழையானது தீவிரமடையும். தேதிகள் மறக்காம குறித்து கொள்ளுங்க. எந்தெந்த தேதிகளில் எந்தெந்த மாவட்டங்களில் மழை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சென்னை முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து கடலோர டெல்டா பகுதிகள் முழுவதுமாக அநேக இடங்களில் லேசான மழை, மிதமான மழை, ஒரு சில இடங்களில் கனமழையானது பதிவாகும். எந்தெந்த தேதிகள் அப்படின்னா ஆறாம் தேதி, எட்டாம் தேதி, ஒன்பது மற்றும் பத்தாம் தேதிகளில் பரவலாக தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஆறு, எட்டு, ஒன்பது, பத்து ஆகிய தேதிகளில் மிதமான மழையும் சில இடத்துல வலுவான கனமழையும் கண்டிப்பாக பதிவாகும். அதில் மாற்ற கருத்தே கிடையாதுங்க. நிறைய இடங்கள்ல பல்வேறு பகுதிகளில் பரவலாக மழை வாய்ப்புகள் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். தேதிகள் மறக்காம குறித்து கொள்ளுங்க. இப்போ நம்ம பார்த்தோம் சென்னை பகுதிகளில் பதினோரு சென்டிமீட்டர் மழை பொழிவானது பதிவானது. அதே மாதிரி தான் இனி வரும் நாட்களில் எட்டு சென்டிமீட்டர்லேருந்து பத்து சென்டிமீட்டர் மழை வரைக்கும் கண்டிப்பாக பதிவாகும். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பெய்த மழை அளவு பொறுத்தவரை பெரம்பூரில் பதினோரு சென்டிமீட்டர் மழை பொழிவு, தமிழ்நாட்டில் அதிகபட்சமாக பெரம்பூரில் பதினோரு சென்டிமீட்டர் மழை பொழிவு, திண்டுக்கல் மாவட்டத்தில் ஆறு சென்டிமீட்டர் மழை பொழிவு, செங்கல்பட்டு ஐந்து சென்டிமீட்டர் மழை பொழிவாக பதிவாகியிருக்கிறது. இதெல்லாம் எதுக்காக சொல்கிறோன்னா இந்தந்த மாவட்டங்களில் மழை பெ பதிவாயிருக்கு. ஏன்னா நிறைய பேர் வந்து எங்கள் ஊரில் மட்டும் மழையே வரலங்க, மற்ற எல்லா ஊர்லேயும் மழை வந்திருக்கு, ஆனால் எங்கள் ஊரில் மட்டும் மழையே காணோம் அப்படின்னு சொல்லி சில பேருடைய கமெண்ட்டை பார்க்க முடிஞ்சுது. இந்த மழை வரல அப்படிங்கிற நிறைய பேருடைய தகவல்கள் நிறைய மாவட்டத்திலேருந்து கிடைச்சிது. ஏன்னா மழை பெய்ததே வந்து பார்த்தீங்கன்னா ஐந்துலேருந்து ஆறு மாவட்டங்கள் வரைக்கும் தான் மழையே பதிவாச்சு. மழை சரிவர பெய்யாத மாவட்டத்துக்கு தான் இப்போ நம்ம தேதி சொன்னோம். ஆறு, எட்டு, ஒன்பது, பத்துங்கிற தேதிகள் எதுக்காக சொன்னோம் அப்படின்னா இந்த மழை வரலன்னு கமெண்ட் போட்டிங்க இல்லையா, ஸோ அவங்க எல்லாருக்குமே நம்ம தேதிகள் சொல்லியிருக்கிறோம். அதனால் மழை வரவில்லை அப்படிங்கிறவங்களுக்கு ஆறு, எட்டு, ஒன்பது, பத்து ஆகிய தேதிகளில் உங்களுக்கு பரவலாக மழையானது கணிசமாக நமக்கு பெய்ய ஆரம்பிச்சிடும். மிதமான மழை மற்றும் கனமழையாக எதிர்பாருங்க. புயல் வருமா வராதா ப்ரோ அப்படின்னா புயல் கண்டிப்பாக வருவதற்கான வாய்ப்பு இப்போதைக்கு கிடையாது. கோடை காலத்துல தான் ஒரு புயல் ஒன்று உருவாக போகுது. மே மற்றும் ஜூன் மாத இடைப்பட்ட நாட்களில், மே ஜூன் நாட்களில் ஒரு வலுவான சூப்பர் சைக்ளோன் ஒன்று உருவாகலாம் என்ற எதிர்பார்ப்புகள் இருக்கு. இந்த தீவிர புயலானது ஒரிசா, மேற்கு வங்கம் போன்ற மாநிலங்களில் வந்து அதிகமான பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் இருக்கு.
நிச்சயமாக உங்களுக்கு நம்ம கண்டிப்பாக சொல்கிறோம், கவலையப்படாதீங்க. புயல் உருவாச்சு அப்படின்னா நம்ம சேனலில் உறுதியாக நம்ம அறிவிப்போம். தற்போதைய நிலவரப்படி எந்த புயலும் வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அதாவது பெரம்பூரில் பதினோரு சென்டிமீட்டர், திண்டுக்கல்ல ஆறு, செங்கல்பட்டில் பாருங்கள் ஐந்து சென்டிமீட்டர், இந்த அளவுக்கு தான் நமக்கு மழை பொழிவு இருக்குமே தவிர நாற்பது சென்டிமீட்டர், ஐம்பது சென்டிமீட்டர், அறுபது இல்லைன்னா ஒரு முப்பது சென்டிமீட்டர் இந்த மாதிரிலாம் நமக்கு மழை பொழிவு தற்போதைக்கு வாய்ப்பு இருக்காது. பனிப்பொழிவாகவே ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்க முடியும். அறிவித்த தேதிகள் ஆறு, எட்டு, ஒன்பது, பத்து நாட்களில் கடலோர டெல்டாவில் உறுதியாக நமக்கு நூறு சதவீதம் மழை பதிவாகும். உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூரில் பகுதியாக மிதமான மழை மட்டும் பதிவாகிட்டு பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். பனிப்பொழிவானது அதிகாலை நேரத்தில் தீவிரமாகவே இருக்கும். பனிப்பொழிவு வந்து குறையுமா அப்படின்னு சில பேர் கேட்டிருக்கீங்க. பனிப்பொழிவு குறையாது. இன்னும் அடுத்து வரப்போகிற இந்த பொங்கல் முடிகிற வரைக்கும் அதிகாலை நேர பனிப்பொழிவு தீவிரமாக இருக்கும். சமவெளி பகுதிகளில் இயல்பிலிருந்து இரண்டு டிகிரி செல்சியஸ் குறைவாகவும், மலை பகுதிகளில் இயல்பிலிருந்து மூன்று டிகிரி செல்சியஸ் குறைவாகவும் வெப்பநிலையானது பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தமிழகத்தில் உள்ள இருக்கக்கூடிய உள் மாவட்டங்களிலும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் பரவலாக பனிப்பொழிவானது தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். இனி வருகிற நாட்களிலும் பெரும்பாலான மாவட்டங்களில் உறுதியான மழை பொழிவும் நிச்சயமாக அதிகரிக்கும். அதே மாதிரி பனிப்பொழியினுடைய தீவிரமும் சமவெளி மற்றும் மலை பிரதேச பகுதிகள், மலை பகுதிகளில் உங்களுக்கு வந்து இயல்பிலிருந்து குறைவான வெப்பநிலை பதிவாகிறதுனால அதிக குளிருடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோர் லிங்க் நம்ம கொடுத்துருக்குறோம் டிஸ்கிரிப்ஷனில். அதே மாதிரி ஸ்டோருன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு செவன்ட்டி பர்சன்ட்லேருந்து நைன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் டிஸ்கவுண்ட் போயிட்டுருக்கு. சீக்கிரமாக ஆஃபர் முடியறதுக்குள்ளே வாங்கிக்கோங்க. கூப்பன் எல்லாமே நமக்கு கொடுத்துருக்குறோம். நம்ம சேனல் மூலிமா பார்க்குற எல்லா நண்பர்களுக்கும் கூப்பன் கொடுக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே இந்த கிறிஸ்மஸ் மற்றும் புத்தாண்டு சலுகைகள் நிறைய பேர் வாங்கி பயன்பெற்று கொண்டீங்க. அடுத்து வரக்கூடிய இந்த பொங்கல் நாட்களில் சிறப்பு தள்ளுபடிகள் உங்களுக்கு அதிகமாக நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். சீக்கிரமாக போய் வாங்கி பயன்பெற்றுக் கொள்ளுங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்கள், மளிகை ஜாமான் உட்பட எல்லாமே நமக்கு வந்து சேல் ஆயிட்டு இருக்கு நண்பர்களே.